தயவு மெய்யுணர்தல் பாகம் இரண்டு. சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என ஐந்தின் வகை தெரிவான் கற்கே உலகு. சார், இதுக்கு எனக்கு பொருள் தெரியல சார். ஆசிரியர்: கோபு, இந்த உடலில் பொருந்தியுள்ள கண், காது, நாக்கு, மூக்கு, தோல் ஆகிய பொறிகள் வாயிலாக பார்த்தல், கேட்டல், சுவைத்தல், நுகர்தல், ஸ்பரிசித்தல் முதலான புலனின்ப அனுபவங்களை அறிகின்றோம். ஆனால் இந்த ஐந்து பொறிகள் எப்படி எப்படியெல்லாம் இயங்கி மனிதனுக்கு இன்ப அனுபவத்தை தருகிறது என்பது மிகவும் முக்கியமானதும் ரகசியமானதும் அற்புதமானதும் ஆகும். இதை பற்றி நாம் அணுவளவும் சிந்திப்பதில்லை. ஐந்து புலன்கள் வழியாக சுகத்தை அனுபவிக்கிறோம், அத்தோடு சரி. ஆனால் இந்த பிரபஞ்ச சக்தி இந்த ஐந்து பொறிகள் புலன்களின் எப்படியெல்லாம் செயல்படுகின்றது என்பதை ஞானிகளே அறிகின்றனர். பொறிகள் என்றாலும் புலன்கள் என்றாலும் ஒன்றுதான் என்று நினைக்கின்றோம். அது தவறு. பொறிகள் வேறு, புலன்கள் என்பது வேறு. கனவு நிலையில் பொறிகளின் உதவி இல்லாமலே சூக்கும சரீரத்தின் மூலமாக நேரடியாக புலன்களுக்கு இன்ப அல்லது துன்ப அனுபவத்தை தருகின்றது இந்த ஆற்றலின் ஓங்கிய அருட்பெருஞ்சோதி பிரபஞ்ச பேராற்றல் பெருஞ்சக்தி. மனிதனின் பகுத்தறிவு பரிணாம வளர்ச்சியில் கடந்த இரு நூற்றாண்டுகளில் வியத்தகு விஞ்ஞானத்தின் மூலமாக இந்த பௌதிக உடலில் ஒவ்வொரு நொடியும் நிகழ்கின்ற எவ்வளவோ கோடிக்கணக்கான அற்புத செயல்திறன்களை கண்டுபிடித்துள்ளனர். மேலும் வள்ளலார் அக்காலத்திலேயே காண்பார் காணுமிடம் காணப்படும் இடம், கேட்பார் கேட்குமிடம் கேட்கப்படும் இடம், சுவைப்பார் சுவைக்குமிடம் சுவைக்கப்படும் இடம், நுகர்வார் நுகருமிடம் நுகரப்படும் இடம், தொடுவார் தொடுமிடம் தொடப்படும் இடம், நினைப்பார் நினைக்குமிடம் நினைக்கப்படும் இடம் என்று ஒவ்வொரு பொறி பொறிபுலனிலும் திருவருட் சக்தியே மும்மூன்று இடங்களிலும் காரணமாக காரண காரியமாக காரியமாக செயல்பட்ட பிறகே நமக்கு இன்ப அனுபவத்தை தருகின்றது என்று அற்புதமாக விளக்கியுள்ளார்கள். கோபு, நீ சொல்வது போல் சுகத்தை அனுபவிக்கின்ற நீ யார், சுகம் எங்கே அனுபவமாகின்றது, எப்படி அனுபவமாகின்றது என்று விசாரணை செய்வது தேவையற்றது என்றால் வள்ளலார் இதையெல்லாம் சொல்லியே வைத்திருக்க மாட்டார்.